Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் சட்டவிரோத விகாரியை அனுர நேரடியாக பார்வையிட வேண்டும், போராட்டக்காரர்கள் கோரிக்கை. இன ஒடுக்குமுறை தொடர்பில் மக்கள் கலந்துரையாடல், பெல்ஜியம் செல்லும் முன்னணி. சுவிட்சர்லாந்து தீ விபத்து, உயிரிழந்தவர்களுக்கு Sri Lanka வெளியுறவு அமைச்சகம் இரங்கல். Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தகவல், அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகளை வெளியிடாத ஆளும் தரப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ விவகாரம், காவல்துறை குழுக்கள் அவசியமில்லை என்கிறார் நாமல். சுவிட்சர்லாந்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி, தேசிய துக்க தினமாகவும் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி தையிட்டி வருகை தந்து மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சொந்த நிலத்திற்காக போராடும் தமது துர்ப்பாக்கிய நிலையை நேரில் வந்து பார்வையிட வேண்டும் எனவும் இன்றைய தினம் தையிட்டியில் முன்னெடுக்கப்பட்ட நில மீட்பு போராட்டத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றைய தினம் வழமைக்கு அதிகமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரை முன்பாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து காவல்துறையினர் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் குழு ஒன்று தமிழர் தாயகத்தில் தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு எதிராக விசேட கலந்துரையாடல்களுக்காக பெல்ஜியத்துக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். தாயகத்தில் இன்று வரை தொடரும் சிங்கள பௌத்த பெரும்பான்மை அரசாங்கத்தால் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான இனப்படுகொலை நடவடிக்கைகள் குறித்தும் புலம்பெயர் தமிழர்களுடன் கலந்துரையாடுவதற்கு குறித்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான தற்போதைய Sri Lanka அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பில் தாயகம் மற்றும் புலம்பெயர்ந்த மக்களும் இணைந்து ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் என்பது குறித்தும் விவாதிக்க குறித்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் கயேந்திரன், தேசிய அமைப்பாளர் சுரேஷ், ஊடக பேச்சாளர் சுகாஸ், பிரச்சார செயலாளர் காண்டீபன், ஆய்வு உத்தியோகத்தர் தீபன், திலீசன் ஆகியோர் பங்கு பெற்றுள்ளனர். எதிர்வரும் 12ஆம் தேதி பெல்ஜிய நேரப்படி மாலை 4:30 மணியளவில் குறித்த கலந்துரையாடல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கலந்துரையாடல் கூட்டங்களில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டோனாவில் ஏற்பட்ட தீ விபத்து உயிரிழப்புகள் மற்றும் பாதிப்புகளுக்கு Sri Lanka வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இரங்கல் வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட சமூக ஊடக பதிவிலேயே இதனை தெரிவித்துள்ளார். கிரான்ஸ் மொண்டோனாவில் புத்தாண்டு தினத்தின் அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததுடன் 119 பேர் காயமடைந்தனர். பேரழிவுகரமான தீ விபத்து குறித்து அறிந்து தான் மிகவும் வருத்தமடைவதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்கள் சார்பாக தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறித்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்களுடனும் எனது எண்ணங்கள் உள்ளன. மேலும் அவர்கள் வலிமை பெற்று விரைவாக குணமடைய வாழ்த்துகின்றேன் என்று அவர் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான தருணத்தில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்துடனும் மக்களுடனும் இலங்கையின் ஒற்றுமையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக ஹேரத் கூறியுள்ளார். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. மறுசீரமைப்பின் போது முக்கியமான சில அமைச்சு பதவிகளில் மாற்றங்கள் செய்யப்படலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய சில விடயங்களும் இந்த அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு காரணமாக அமையக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. எனினும் இந்த அமைச்சு பதவிகள் மாற்றப்படவுள்ளன என்பது குறித்து இதுவரை இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆளும் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்தவித அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2.5 லட்சம் ரூபாவுக்காக 5 காவல்துறை குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் மற்றும் தலைமறைவாகியுள்ள ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காவல்துறையினரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் தமக்கு இல்லை எனவும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சட்டத்தை தமக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்த அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் நீதிமன்றம் மீது எமக்கு உறுதியான நம்பிக்கை உள்ளதாகவும் 2.5 லட்சம் ரூபாவுக்காக ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்வதற்கு 5 காவல்துறை குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அழைப்பு விடுத்தால் அவர்கள் வருவார்கள் எனவும் தாங்கள் எந்த காலத்திலும் காவல்துறையினரை கண்டு ஓடி தலைமறைவாகவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் தான் அரசாங்கம் செயற்படுவதாகவும் அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகள் வெளியாகும் போது அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்படுவது தவறான விடயம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் படுதோல்வியடைவோம் என்பதை நன்கு அறிந்தும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாகாண சபை தேர்தலை குறித்த காலகட்டத்திலேயே நடத்தியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கு Sri Lanka அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். Sri Lanka அரசாங்கம் 2026 தேர்தலை நடத்துவதாக குறிப்பிடுவதுடன் தேர்தலுக்கு தாங்கள் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து பிற்போடுவதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டிய மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரசு தலைவர்களும் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியும் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தரப்பினரும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் அரசியல் எழுச்சி மற்றும் செல்வாக்கை கண்டு அச்சமடைந்தே மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் திட்டமிட்ட வகையில் நெருக்கடி ஏற்படுத்தப்பட்டு எந்த தேர்தல் முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது என்ற சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் படுதோல்வியடைய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாகாண சபை தேர்தலை நடத்தினார். இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுவதாகவும் தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்பதை தாங்கள் வலியுறுத்துவதாகவும் தேர்தலுக்கு தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கி கொரிய செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக 50,000 அமெரிக்க டாலர் மனிதாபிமான உதவியை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளது. Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மனிதாபிமான உதவி வழங்கப்பட்டுள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பின்னர் உடனடி நிவாரணம் வழங்குவதற்கும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த நிதியை வழங்க கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கி முன்வந்துள்ளது. கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கியின் இந்த பங்களிப்புடன் சேர்த்து கொரிய குடியரசினால் இதுவரை இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள மொத்த மனிதாபிமான உதவியின் அளவு 5,50,000 அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. களுத்துறை மத்துகம பிரதேச சபையின் பெண் செயலாளரை தாக்கியமைக்காக மத்துகம பிரதேச சபை தலைவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையிலேயே எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்துகம பிரதேச சபையின் பெண் செயலாளரை தாக்கி காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மத்துகம பிரதேச சபை தலைவர் சுகன் முனசிங்கவை எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மத்துகம நீதவான் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. மத்துகம பிரதேச சபை தலைவர் தனது அலுவலகத்திற்கு வந்து தன்னுடன் தகராறில் ஈடுபட்டு தன்னை தாக்கி காயப்படுத்தியதாக பெண் செயலாளர் மத்துகம காவல் நிலையத்தில் நேற்று காலை முறைப்பாடு அளித்துள்ளார். தாக்குதலில் காயமடைந்த பெண் செயலாளர் மத்துகம வெத்தேவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து மத்துகம பிரதேச சபை தலைவர் காவல்துறையினரால் நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கேகாலையில் நூறிய காவல்துறை பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கொடூரமாக தாக்கப்பட்டு சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நூறிய பகுதியில் சிறுவன் ஒருவன் கொடூரமாக தாக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் சிலர் நூறிய காவல்துறைக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் உயிரிழந்த நிலையில் சிறுவனை மீட்டுள்ளனர். உயிரிழந்த சிறுவன் நூரியவத்த பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடையவர் என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிறுவனின் சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நூறிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் ஔவையாரின் நினைவு தினம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா சின்னப்புதுக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஔவையாரின் சிலையடியில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஔவையாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் அறிஞர்களால் நினைவு பேருரைகளும் ஆற்றப்பட்டன. வவுனியா மாநகர சபையின் ஏற்பாட்டில் தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அமெரிக்காவுடனான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் வெனிசுலா தலைநகர் கராகஸில் வெடிப்புகள் கேட்டதாகவும் புகை மூட்டங்கள் எழுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை கராகஸில் உள்ள ஒரு நீர்நிலைக்கு அடுத்துள்ள கட்டமைப்பிலிருந்து நெருப்பு பந்துகள் மற்றும் அடர்த்தியான புகை வெளிவந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தீப்பரவலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக எதிர்வரும் 9ஆம் திகதி தேசிய துக்க தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. கிரான்ஸ் மொண்டானாவில் உணவகத்துடன் இணைந்த அருந்தகத்தில் ஏற்பட்ட தீப்பரவலில் 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததுடன் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். மதுபான போத்தல்களில் வைக்கப்பட்டிருந்த பட்டாசு மெழுகுவர்த்திகள் கூரையில் பட்டதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பலியானவர்களை அடையாளம் காணும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடுதியின் கட்டட பாதுகாப்பு விதிகள், வெளியேறும் வழிகள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருட்கள் குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் எதிர்வரும் ஜனவரி 9 அன்று அந்த நாட்டில் தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் சட்டவிரோத விகாரியை அனுர நேரடியாக பார்வையிட வேண்டும், போராட்டக்காரர்கள் கோரிக்கை. இன ஒடுக்குமுறை தொடர்பில் மக்கள் கலந்துரையாடல், பெல்ஜியம் செல்லும் முன்னணி. சுவிட்சர்லாந்து தீ விபத்து, உயிரிழந்தவர்களுக்கு Sri Lanka வெளியுறவு அமைச்சகம் இரங்கல். Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தகவல், அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகளை வெளியிடாத ஆளும் தரப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ விவகாரம், காவல்துறை குழுக்கள் அவசியமில்லை என்கிறார் நாமல். சுவிட்சர்லாந்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி, தேசிய துக்க தினமாகவும் அறிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.